காவேரி ரொம்ப பயந்துட்டுருக்காங்க. அங்கே பசுபதி டக்குன்னு காரை விட்டு ஏற்ற பார்த்தாங்கல்ல, அப்போது திடீர்னு விஜய் இழுக்கவும் காவேரி ரொம்ப பயந்ததுனால பிள்ளைங்க எதனாவது ஆயிருக்குமோ அப்படின்னு ரொம்ப பயந்துட்டு இருக்காங்க. சாரதாட்ட சொல்கிறாங்க. சாரதா உடனே இருந்துட்டு அதெல்லாம் ஒன்றும் இருக்காதுடி, பிள்ளைக்கு நல்லா தான் இருக்கும், நீ எதுக்கும் பயப்படாத அப்படின்னு சொல்லிட்டு வா செக்கிங் போகணும்லன்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அங்கே இருந்துட்டு எனக்கும் தானே செக் பண்ணணும், என்ன அவளை மட்டும் கூப்பிட்றேன்னு சொல்லிட்டு அங்கேயுமே வாக்குவாதம் பண்ணுறாங்க. சாரதா இருந்துட்டு ஏ உன்னையும் தாண்டி கூப்பிட்றேன், வாடி ரெண்டு பேரும் கிளம்பி சீக்கிரம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரையும் கூட்டிகிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. ஒரு வழியிலேயே காவேரி பார்த்திங்கன்னா ரொம்பவே பயப்படுறாங்க. காவேரி பயப்படுறதை பார்த்துட்டு சாரதாவுக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக போயிடுது. எதுவும் ஆகிடக்கூடாது, ஆமாம் ஏன்னா திடீர்னு இழுத்ததுனால ரொம்ப பதறி போயிருப்பா, அது குழந்தைக்கெல்லாம் ஏதாவது ஒன்று ஆயிருந்துச்சுன்னா என்ன செய்கிறது அப்படின்ட்டு ரொம்பவே பதறிக்கிட்டு சாரதா என்ன பண்ணுவாங்க, மனசுக்குள்ளே நீயத்து வச்சுப்பாங்க. காவேரி பிள்ளைக்கு எதுவும் ஆகிடக்கூடாது அப்படின்ற மாதிரி கோயிலுக்கு நியத்து வைக்கிறாங்க. கோயிலுக்கு போய் செக் பண்ணி பார்த்தா ரெண்டு பேருக்குமே ஒன்றுமே இல்லை, ரெண்டு பேருமே நல்லா இருக்காங்க அப்படின்னு சொல்லவும் சாரதா அப்பாடா நான் வேண்டபடி காவேரி குழந்தைக்கு எதுவும் இல்லை, ரொம்ப சந்தோஷமாக அவங்க வேண்டுதலை நிறைவேற்றுறாங்க, இதெல்லாம் ஏமா பண்ணுறேன்னு ரொம்ப அங்கே சென்டிமெண்ட்டாக காவேரி பண்ணவும் கங்காவுக்கு செம்ம கோவம் வந்துடுது. நானும் தான் என் பிள்ளைய இன்னைக்கு என்னாச்சோ ஏதாச்சோன்னு பதறிட்டு இருக்கேன், அவளுக்கு மட்டும் நீ இதெல்லாம் பண்ணிகிட்ருக்கியான்னு மனசுக்குள்ளே நினச்சி ரொம்பவே கர்வமாக இருக்காங்க. கோயிலே பார்க்காம அங்கேயுமே அவங்களோட அந்த இதை வந்து காமிச்சிட்டு கத்திக்கிட்டு இருக்காங்க. ஏன்க்கா இப்படி பண்ணுற, கோயில் தானே இது, ஏன் அம்மாவை இப்படி திட்டிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் ஏ நீ சும்மா இரு அப்படின்னு சொல்லிடுறாங்க.